இல்லை, எல்லாமே உம்மாலாகும், எல்லாமே உம்மாலாகும்.
எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
நாம் வாழ்க்கையில் நினைத்ததை, நாம் வாழ்க்கையில் எண்ணியதை, நாம் திட்டமிட்டதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை, வல்லமையை கொடுக்கக்கூடிய தேவன் இங்கே இருக்கிறார். பலவிதமான கனவுகளோடு நீங்கள் வந்திருக்கலாம், பலவிதமான விண்ணப்பங்களோடு வந்திருக்கலாம், பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் வந்திருக்கலாம். ஏதோ அந்த விண்ணப்பங்களை, அந்த மன்றாட்டுகளை, அந்த எதிர்பார்ப்புகளை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். அவரால் எல்லாம் செய்ய முடியும். பாடுவோம்.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் ஐயா நீரே.
நீரே ஐயா நீரே,
எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் ஐயா நீரே.
நீரே ஐயா நீரே, உமக்கு சோத்திரம், உமக்கு சோத்திரம்.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், என் அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், என் அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
ஜெபிக்கும் நேரம். நாம் பாடினோம், உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மால் ஆகும். அந்த நம்பிக்கையை உங்க மனசுக்குள்ள வச்சு, உங்க மனதுக்குள்ள அந்த நம்பிக்கையை வச்சு உங்க வாழ்க்கையில கடவுளால் ஆகக்கூடிய ஆக வேண்டிய காரியத்தை இயேசுகிட்ட ஒப்பு கொடுங்க. இயேசுவால் எல்லாம் ஆகும் என்று நீங்க நம்புறீங்க என்றால் உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டிய அந்த காரியத்தை இயேசு செய்வார். அந்த நம்பிக்கையில இன்றைய தினத்துல ஆண்டவருடைய கரத்தில் எடுத்து வைங்க. அது எதுவாக இருந்தாலும், உடல் நோயாக இருந்தாலும், மன பாரமாக இருந்தாலும், கடன் தொல்லையாக இருந்தாலும், பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையாக இருந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும், இந்த தேவனால் எல்லாம் கூடும், இந்த தேவனால் எல்லாம் ஆகும். இந்த நம்பிக்கையில நாம் ஒரு நிமிடம் மௌனமாய் உங்களுடைய தேவைகளை எடுத்து சொல்லி ஜெபியுங்கள்.
ஆமென். எஸ்.
நொந்து போன உள்ளத்தை ஆண்டவர் ஒருபோதும் அவமதிப்பதில்லை. உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன கடவுள் இந்த மாதத்துல நற்கருணை ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். Praise the Lord.
Praise the Lord.
நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். Praise the Lord.
Praise the Lord.
நீங்கள் தொடங்கிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாய் மாறும். Praise the Lord.
Praise the Lord.
அமர்வோம். இன்னைக்கு நற்கருணை ஆராதனையில கடவுள் நமக்கு ஒரு செய்தியை, ஒரு சிந்தனையை கொடுக்க ஆசைப்படுகிறார் இன்றைய வாசகங்களின் வழியாக. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த வாசகம் நாம் நிறைய வாட்டி படிச்சிருக்கோம். என்ன வாசகம்? நூற்றுவர் தலைவனுடைய மகள் குணமடைகிற நிகழ்வும், 12 ஆண்டு காலமாய் பெரும்பாடுபட்ட அந்த பெண் சுகம் அடைகிற நிகழ்வும் வாசித்திருக்கிறோம். யாராவது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த வாசகத்தை கேள்விப்படுறோம், ஃபாதர் பைபிள் இருக்கா, எங்கே இருக்கு அப்படின்னு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறோம் அப்படின்னு கை தூக்க மாட்டேன்னு தெரியும். அந்த நம்பிக்கை இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரியமானவர்களே, இந்த சிந்தனையை கேட்டு நாம் நற்கருணை ஆராதனையை நாம் நிறைவு செய்வோம். என்ன அப்படின்னா, தொழுகை கூட தலைவன் இயேசுகிட்ட வரார். இயேசு சுற்றி பெரிய கூட்டம் இருக்கிறது, நிறைய கூட்டம், மாபெரும் கூட்டம். இந்த தொழுகை கூட தலைவன் இயேசுகிட்ட வந்து ஸ்ட்ரெயிட்டாக காலில் விழுறான். அவ்வளோ பெரிய கூட்டத்தில் தொழுகை கூட தலைவன் எப்படி இயேசுவை அணுக முடிந்தது என்றால், இன்னைக்கு விவிலியத்தில் அவனுக்கு ஒரு பெயரும் இருக்கிறது. அவனுக்கு பெயர் யாயிர், ஜெய்ரோஸ். யாயிர் என்றவன் தொழுகை கூட தலைவன் இயேசு கிட்ட வருகிறான், காலில் விழுகிறான். அந்த கூட்டத்தில் அவன் இயேசு டக்குன்னு பார்க்கறதுக்கு எப்படி அப்படின்னா, அவன் வாஸ் வெரி ஃபேமஸ். அவன் எல்லாருடைய மத்தியில ஒரு பெருமை வாய்ந்தவனாக இருக்கிறான். விவிலியத்திலே ஒரு மனிதனுடைய பெயரை சொல்லுகிற போது ரெண்டு விஷயங்கள், அவன் மிக முக்கியமானவனாக இருக்கிறான் அல்லது முக்கியமானவனாக மாற்றப்படுவான். சக்கேயு அதுக்கு முன்னாடி முக்கியமானவனாக இல்லை, ஆனால் அவனுடைய பெயர் அங்கே சொல்லப்படுகிறது, அவன் முக்கியமானவனாக மாற்றப்படுவான். மத்தேயுடைய பெயர் சொல்லப்படுகிறது, அவன் ரொம்ப முக்கியமானவனாம் கிடையாது, ஆனால் முக்கியமானவனாக மாற்றப்படுகிறான். ஆக விவிலியத்திலே ஒரு மனிதனுடைய பெயரை சொல்கிற போது அவன் மிக முக்கியமானவன் அல்லது ஒன்றுமில்லாதவன் முக்கியமானவனாக மாற்றப்படுகிறான். இங்க யாயிரு, அவன் அந்த சமூகத்திலே தொழுகை கூட தலைவன், அவன் மிக முக்கியமானவனாக இருந்தான். மக்கள் எல்லாம் வழிவிட்டிருக்க வேண்டும். யாயிரு வருகிறார், நூற்று தொழுகை கூட தலைவன் வருகிறான், வழிவிடுங்க. ஸ்ட்ரெயிட்டா இயேசுனுடைய காலை விடுகிறான், வந்து பணிந்து வேண்டுகிறான், என்னுடைய மகள் குணமாக வேண்டும். இயேசு உடனடியாக புறப்பட்டார். வார்த்தை சொல்லுது, உடனடியாக இயேசு அவனோடு சென்றார். அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமா இருந்திருக்கும். ஏனென்றால் எல்லாம் கைவிட்ட நிலையிலே என்னுடைய மகள் சாக தருவாயில புதுமையில செய்யக்கூடிய கடவுள், அதுக்கு முன்னாடி ரெண்டு புதுமை ஆண்டு செஞ்சிருப்பார். ஒண்ணு பேய் ஓட்டியிருப்பார், பேய் பிடித்தவனை அவன் ஓட்டி இருக்கான். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய வாசகத்துல அதுக்கு முன்னாடி காற்றையும் கடலையும் இயேசு அடக்கியிருப்பார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன் என் பொண்ணை குணப்படுத்திடுவார். இயேசு என் கூட வர, என் வீட்டுக்கு வர, பிரச்சனை முடிஞ்சிச்சு, ரொம்ப சந்தோஷமா போயிருப்பான். நடுவுல இன்னொரு நிகழ்ச்சி வருகிறது, இன்னொரு பெண் வருகிறாள், ஆடையை தொடுகிறார். நடந்து நமக்கு தெரியும், is passing the time. இயேசு தாமதிக்கிறார், இயேசு காலம் தாழ்த்துகிறார். அந்த நிலைமையில உங்க பொண்ணோ மகனோ சாகும் தருவாயில் இருக்கிற போது நீங்க இயேசு தாமதிக்கிறார் என்ற சூழல் வருகிற போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அமைதியா இருக்கிறீங்க. பொண்ணு போனாலும் பரவாயில்ல அப்படியா? பின்ன எப்படி இருக்கும்? பட படன்னு இருக்கும். சும்மாவே படபடன்னு இருக்கும். அப்ப எப்படி இருக்கும்? இயேசுவை கையை பிடிச்சாது இழுத்துன்னு போவீங்க இல்லையா? வாயா சீக்கிரமா வாயே, பொண்ணு சாக போறார். மருத்துவமனையில் நீங்கள் கொண்டு போகிற போது அங்கே டாக்டர் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? வரட்டும் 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 வெயிட் பண்ணுவீங்களா? எங்கே போன டாக்டர், எங்கே போனார், எப்போ வருவார்? இல்லைன்னா வேற டாக்டர் சொல்லுங்க. ஒரு டாக்டருக்கு எங்கள் இயேசு. ஆக நூற்றுவர் தலைவனுடைய மனசு படபடுத்து சாகு தருவாயில் இருக்கிறார். என்ன நடந்தது? அவர் பஞ்சாயத்து வைக்கிறார். ஆடையை தொட்டது யாரு, என்ன தொட்டது யாரு? எங்க முன்னாடி வந்து அங்கே இருக்க மக்கள் சொல்றாங்க, எவ்வளவு பேர் நெருங்கிய கூட்டம் இருக்கும்போது என்னை தொட்டது யாருன்னு கேட்டுன்னு இருக்கிறீங்களே, இது நியாயமா? அங்க இருக்கும் சொல்றாங்க. இயேசுக்கு புத்திமதி சொல்றாங்க. இயேசு அதெல்லாம் பார்க்கல, அதெல்லாம் பார்க்கவில்லை. அங்கே தாமதிக்கிறார். அந்த நிகழ்வெல்லாம் முடிக்கிறது. அந்த பெண்ணை பார்க்கிறார். பார்த்து உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கி எல்லாம் சொன்ன உடனே வேதம் சொல்லுகிறது, தலைவனுடைய நூற்றுவ தலைவனுடைய தொழுகை கூட தலைவனுடைய வீட்டிலிருந்த ஆட்கள் வந்து என்ன சொல்றாங்க இயேசு கிட்ட? தொழுகை கூட தலைவன் கிட்ட என்ன சொல்றாங்க? போதகரை இன்னும் ஏன் தொந்தரவு செய்கிறீங்க? உன்னுடைய மகள் இறந்து விட்டாள், இறந்து விட்டாள், ஏன் இன்னும் போதகரை தொந்தரவு செய்யுங்க? முடிஞ்சிச்சு. அந்த தொழுகை கூட தலைவனுக்கு, அந்த பொண்ணுடைய அப்பாவுக்கு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இயேசு ஏன் தாமதித்தார்? இயேசு ஏன் உடனே வரல? வேணுன்ட்டு பண்ணாரா? வேணுன்ட்டு தாமதித்தாரா? என் பொண்ணு செத்து போக விட்டுட்டாரு, அவளை வந்து குணமாக்கிட்டு இந்த பொண்ணு வந்து குணமாக்கி இருக்கலாமே. அல்லது இயேசுவால் காற்றை அமைதியாயிரு அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையால உன் பொண் குணமாகிட்டோம், நீ வீட்டுக்கு போ, உன் பொண் நலமாயிரும் சொல்லி இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாமே. இயேசு ஏன் காலம் தாமதித்தார்? இயேசு ஏன் வெயிட் பண்ண சொன்னாரு? பிரியமானவர்களே, அந்த அப்பாவுக்கு இருந்த அதே மனநிலை இங்கே பல பேருக்கும் இருக்கலாம். என் வாழ்க்கையில இயேசு ஏன் தாமதிக்கிறார்? நான் இத்தனை ஆண்டுகளாக இத்தனை வருஷமா நான் கேட்கிற வரத்தை, நான் கேட்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் இன்னும் எனக்கு கொடுக்காமல் இருக்கிறார். எனக்கு குழந்தை பாக்கியத்தை இத்தனை மாதங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன், இத்தனை ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் மகளுக்கு, என் மகனுக்கு. ஆனால் கடவுள் ஏன் தாமதிக்கிறார்? என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கல, இத்தனை மாதமாக இத்தனை ஆண்டுகளாக இந்த கோயிலுக்கு நான் வந்து நிற்கிறேன், ஏன் கடவுள் எனக்கு கொடுக்கல? என் பிள்ளைக்கு படித்து பல ஆண்டுகாலமாக அவன் படித்து வேலை தேடுகிறான், ஆனால் என் வேலை ஏன் கொடுக்கல? கடவுள் ஏன் தாமதிக்கிறார்? நான் ஒரு வீடு வாங்கணும், அதுக்காக எவ்வளோ முயற்சி இருக்கிறேன், ஆனால் நடக்கலை, கடவுள்கிட்ட வேண்டுறேன், ஏன் கொடுக்கல? இப்படி பல விதமான காரியங்கள் கடவுள்கிட்ட ஜெபித்து ஜெபித்து ஆனால் கிடைக்காமல் நாமும் இருக்கிறோம். கடவுளிடம் சொல்லுவது, கடவுளை ஏன் எனக்கு இப்படி பண்றீங்க, ஏன் தாமதிக்கிறீங்க, Why are you waiting, ஏன் காலம் தாழ்த்துகிறீர்கள், தாமதிக்கிறீர்கள், ஏன் கொடுக்காம இருக்கிறீங்க? இருக்கா இல்லையா? இல்ல அந்த தாகம், அந்த எண்ணம், அந்த இருக்கா இல்லையா? இல்லை அப்படின்னா உங்களை போல ஆசீர்வதிக்கப்பட்டவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏதோ ஒரு தாகம், ஏதோ ஒரு நீர், ஏதோ ஒரு அவசியமானது தேவையானது கிடைக்காம கடவுள்கிட்ட ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போகக்கூடிய நிலைமையில நாம் வந்திருக்கலாங்க. அதுதான் அந்த தொழுகை கூட தலை முடிஞ்சு போச்சு, பொண்ணு போயிடுச்சு, இனிமே கிடைக்காது, மனம் உடைந்து போயிருப்பான். கடவுள் வெயிட் பண்ணதுனால் தான் கடவுள் தாமதிச்சிட்டார். வந்திருந்தால் நிச்சயமா நான் பெற்றுக்கொண்டிருப்பேன், உயிரோடு என் பிள்ளையை பெற்றுக்கொண்டிருப்பேன். கடவுள் தாமதித்தார். பிரியமானவர்களை, நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, நாம் எப்போதுமே என்னுடைய திட்டத்தின்படி கடவுள் செயல்பட வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். God should act according to my plan. God should act according to my expectations. என்னுடைய தேவைக்கேற்றாற்போல் கடவுள் செயல்பட வேண்டும். அது நியாயமா? என்னுடைய தேவைக்கேற்றாற்போல் கடவுள் செயல்பட வேண்டும். இதுல யார் பெரியவர், யார் சின்னவர்?
என்னுடைய வேலைக்காரனை அல்லது என்னுடைய பணியாளனை நான் சொல்லுகிற போது என்னுடைய பணியாளன் வேலை செய்ய வேண்டும். ஏன்னா அவனுக்கு நான் தான் சம்பளம் கொடுக்குறேன். நான் சொல்கிறது செய்து தான் நீ கூலியாள் இல்லையா? கூலியாள் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்கிற போல தான் நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வேலைக்காரன் என்ன வேலை வாங்கினா எப்படி இருக்கும்? அது நியாயமா? இப்போ கடவுள் பெரியவனா நான் பெரியவனாங்க? கடவுள். அப்போ நான் என்னுடைய பிளானுக்கு ஏற்ற போல, என்னுடைய தேவைக்கு ஏற்ற போல கடவுள் ஆக்ட் பண்ண சொல்றது நியாயமா? தலையாட மாட்டேங்குது. ஆனால் அப்படித்தானே நடந்து கொள்கிறோம். நான் வேண்டனா நீ கொடுக்கணும், நான் ஜெபம் பண்ணால் நீ கொடுக்கணும், நான் பிரார்த்தனை பண்ணிட்டு நீ கொடுக்கணும், நான் நேர்ச்சை கொடுத்துட்டு நீ கொடுக்கணும், நான் காணிக்கை போட்டு நீ கொடுக்கணும், மாதாவுக்கு புடவை சாத்திட்டு நீ கொடுக்கணும், நான் இத்தனை வாட்டி பூசைக்கு வந்தால் நீ கொடுக்கணும். என்னுடைய பிளானுக்கு ஏற்ற, என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஏற்ற போல நீ மாறணும். கடவுளை என்னுடைய வேலைக்காரனாக மாற்றுகிறேன். ஆனால் நாம் தான் அவருடைய வேலைக்காரர்கள். பெரியமாடு, இங்கே கடவுள் போய் குணப்படுத்தியிருக்க முடியும், இருந்த இடத்திலேயே அவர் குணப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் போகலை. ஏனென்றால் நீ என்னுடைய பிளானுக்குள் வரணும், என்னுடைய திட்டத்துக்குள் வர வேண்டும். உயிரோடு இருக்கிற போது குணப்படுத்த பெருசு கிடையாதுங்க. அது டாக்டர் கூட குணப்படுத்திடுவார். செத்து போன பின்பும் கூட என்னால் குணப்படுத்த முடியும். நீ அதை புரிஞ்சிக்கோ. என்னுடைய திட்டமே வேற, என் பிளானே வேற. இறந்து போக வைக்கிறார், அதன் பின்பும் கூட அவனுடைய மகளை பெற்றுக் கொடுக்கிறார். என் பிளானுக்குள்ள நீ வந்தியனா செத்து போனதை கூட உயிர் பிழைக்கும். என்னுடைய திட்டத்துக்குள் நீ வந்தியனா முடிஞ்சு போனது கூட மீண்டும் துவங்கும். என்னுடைய எண்ணத்தின்படி, என்னுடைய திட்டத்துக்குள்ள, என்னுடைய விருப்பத்துக்குள்ள நீ வாழ்ந்தியனா ஒன்றும் கூட ஒன்றும் இல்லாமல் போனது கூட உனக்கு எல்லாமுமாக மாறும். புரிஞ்சுக்கோ என்று சொல்லுகிறார். ஆக இன்னைக்கு நாம தலைக்கீழ பண்ணிட்டு இருக்கோம். ஏன் திட்டத்தின்படி கடவுளை மாற்ற சொல்றாரு, மாற மாட்டார். தேவையான மாறுவார், எல்லாத்துக்கும் மாற மாட்டார். ஆனால் கடவுளுடைய விருப்பத்துக்குள்ள நாம் போயிட்டேன்னா எல்லாமே மாறும். செத்து போனது கூட உயிராவாது, முடிஞ்சு போனது கூட நமக்கு நல்லதாக நடக்கும். ஆக இன்னைக்கு இந்த ஒரு வரத்துக்காக ஜெபிப்போம். பல சமயத்தில் இந்த நூற்றுவ தலைவனை போல, இந்த பெண்ணை போல எனக்கு யாருமே இல்லை, அனாதையாக இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், எனக்குள்ள வா, என்னோடு வா, உனக்கு எல்லாம் மாறும். பாடுவோம். இந்த உலகம் நம்மை கைவிட்டாலும், யார் நம்மை கைவிட்டாலும் ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு பாடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
நம்பிக்கையோடு
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
நன்றி ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காக நன்றி சொல்கிறோம்.
கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும்
இயேசு கைவிட மாட்டார். தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாளாட்டுவார், சீராட்டுவார்.
தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாயும் அவரே, தந்தையும் அவரே.
தாலாட்டுவார், சீராட்டுவார், தாலாட்டுவார், சீராட்டுவார்.
யார் என்னை
கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே, காத்திடுவாரே.
வேதனை துன்பம் நெருங்கும் போதெல்லாம்,
வேதனை துன்பம் நெருங்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே, காத்திடுவாரே. வேண்டிடுவேனே, காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
யார் என்னை
கைவிட்டாலும்
இயேசு கைவிட மாட்டார்.
எனக்காகவே மனிதரானார், எனக்காகவே பாடுபட்டார்.
எனக்காகவே மனிதரானார், எனக்காகவே மனிதரானார்,
எனக்காகவே
பாடுபட்டார், எனக்காகவே பாடுபட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
மீண்டுமாய் யார் என்னை கைவிட்டாலும் முழந்தாள் படியிடுவோம், கைவிட மாட்டார்.
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
மீண்டுமாய் யார் என்னை.
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார்.
ஆண்டவர் இயேசுனுடைய பிரசன்னம் நம்முடைய மத்தியில் வரக்கூடிய நேரம். இன்னைக்கு நீங்கள் பாடினீங்களா, யார் என்னை கைவிட்டாலும் என் இயேசு என்னை கைவிட மாட்டார். அது நம்பிக்கையோடு பாடியிருக்கணும், நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். அந்த பெண்ணை எல்லாம் கைவிட்டாங்க. ரத்த போகக்கூடிய பெண், அது ஒரு சாபக்கேடு, அவ தீட்டுப்பட்டவர், அவகிட்ட போகிறது அசிங்கம், அவகிட்ட போகிறதே வந்து பாவம். எல்லாரும் ஒதுக்கி அந்த பெண்ணைத்தான் ஆண்டவர் இன்னைக்கு சுகப்படுத்தினார். உங்களுக்கு கூட எல்லாம் ஒதுக்கி இருக்கலாங்க. உங்கள்கிட்ட பணம் இல்லை, அழகு இல்லை, அந்தஸ்து இல்லை, பெருமை இல்லை, படிப்பு இல்லை, ஒன்றும் கிடையாது, வேஸ்ட், you are utterly waste என்று ஒதுக்கி இருக்கலாம். தேவன் உங்ககிட்ட வருகிறார், உங்களை தேடி வருகிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
உம்மால் கூடும், உம்மால் கூடும் ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லும், நான் சுகமடைவேன், நான் சுகமடைவேன். சுகம் கொடுக்கக்கூடிய ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே வந்திருக்கிறார். ஒரு வார்த்தை சொல்லும் என சொல்லி வேண்டி பாடுவோம்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
நான் விரும்புகிறேன் நீ குணமாகு, நான் சித்தமாகிறேன் நீ சுகம் பெறேன்னு சொல்லி ஆண்டவர் அநேக பேரை சுகப்படுத்திய கடவுள் ஏதோ நம்முடைய மத்தியிலே சென்று கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரை கேட்போம், ஆண்டவரே என் மீது சித்தமாக, என்னை சுத்தப்படுத்தி என சொல்லி நம்முடைய நோய்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீ. சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா, ஸ்தோத்திரம் ஏசையா.
ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக்கொடுங்கள். நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம். பல்வேறு நோய்களினாலும் மன வியாதிகளினாலும் மனக்குழப்பங்களினாலும் வாழ்க்கை போராட்டங்களினாலும் கடன் தொல்லையினுடைய சீராத சிக்கல்களினாலும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான உறவுகள், பலவிதமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கிற குழப்பங்களினாலும் வாழ்க்கையை இழந்து, நிம்மதி இழந்து, சந்தோஷத்தை இழந்து, வாழ்க்கையில உறக்கத்தை இழந்து ஏதோ வாழ்கிறோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையை இது ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிற நேரம். ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுக்கக்கூடிய நேரம், உயிர்ப்பை, வல்லமையை, சக்தியை கொடுக்கக்கூடிய நேரம், புது வாழ்க்கையை கொடுக்க போகிற நேரம். எனவே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற முழந்தாள் படியிட்டு மாண்பிய கீதம் பாடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
மாண்புயரிவ் அருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்தே ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவோம் ஆக. இருவர் இடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாலில் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ.
உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனிட விடாமல் திருத்துயர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியார் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். இயேசுவே நீர் தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீர் சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே நீர் தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீர் சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.